இருக்கிற எல்லா விஷமும் அப்படியே இறங்கி நம்ம தொண்டை வழியா வந்து அப்படியே கீழே இறங்குது.
ஆ. சரி.
அப்ப நம்ம காலையில எந்திரிச்சு காலை கடனை முடிச்சுட்டு
ஆ.
நம்ம அவர் சொல்லியிருக்காரு, ஒரு துண்டு அச்சு வெல்லம்
ஆ.
அதை மட்டும் சாப்பிட்டா போதும்.
ஆமா.
ஒரு துண்டு அச்சு வெல்லத்தை சாப்பிட்டா அந்த விஷம் பூரா இறங்கிரும்.
ம். சரி.
அதுக்கடுத்து அதுக்கடுத்து நம்ம இந்த நீராகாரம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம்.
ம்.
இப்படியே இப்போ எத்தனை நாள் போகுதோ போய்கிட்டே இருக்கலாம்.
ம்.
இப்போ இப்போ நீங்கள் அஞ்சு நாள் மூணு நாள் முடிஞ்சோடனே காய்கறி சாப்பிட்டு நம்ம விஷத்தை இறக்கிடலாம்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம டெய்லி காலையிலே இப்போ விஷத்தை அந்த அச்சு வெல்லம் சாப்பிட்டு இறக்கும்போது ரெண்டாவது காய்கறி தேவையில்லை தேவையில்லையில
ம். ம். ஆமா, ஆமா. தேவையில்ல.
அதே போதும்.
போதும்.
ஆ அப்போ இதான் கிருகிருப்பு, இதான் ரொம்ப உடம்பு அசதியாக இருந்தா ஒன்றும் வராது.
உங்க இருக்கிற ஆ, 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 ஆ. ஒண்ணும் வர வரவே வராது, வரவே வராது.
அப்போ இந்த மெத்தடே போதும்.
ஆ, செஞ்சு பாருங்க.
ஒரே ஒரு அச்சு ஒரே ஒரு அச்சு வெல்லம்
ஆமா, முடிஞ்சது. ஏன்னா
காலையில் ஒன்று மதியம் ஒன்று. காலையில கொஞ்சம் ஆ
ஏன்? ம். ஏன் எப்படி சொன்னா, ஏன் ஏது ஏன் சரின்னு உங்களுக்கு உங்களுக்கு ஏன் சரின்னு சொல்றேன்னா, உங்க உடம்பு கரைஞ்சு நின்றுச்சு.
ஆ
இன்னும் இங்க கரையறதுக்கு ஒண்ணும் இல்ல.
கரைஞ்ச நின்றுச்சுன்னாலும் எப்போ அசுத்தம் பண்ணியிருக்கோம்ல,
அது இருந்துட்டு போட்டு, அதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். <laughs> நீங்க யோகி நீங்க <laughs>
சாப்பிட்டு சாதாரண உணவு சாப்பிட்டுருக்கோம்ல.
ஏங்க மெடிக்கல் மருத்துவமனைக்கு போகாம எது எதுவுமே பெரிய ஆராய்ச்சியே பண்ணாம நோய் நல்லாக்கிட்டீங்க.
ஆ
நீங்க அந்த ஊர்லயே அந்த டிஸ்ட்ரிக்ட்லயே நீங்க தான் முதல் ஆளு. இதுக்கு மேல என்ன வாழ்ந்து காட்ட முடியும்?
ஆமா
அப்ப ரத்தம் சுத்தமா இருக்குது, உடல் கரைஞ்சாச்சு, பசி கண்ட்ரோலா இருக்கு, போதும்.
ஆமா.
நீங்க அச்சு வெல்லம் மட்டும் சாப்பிட்டுட்டே நூறு ஆண்டுக்கு இருக்கலாம்.
ஏன் கேக்குறது என்னன்னா, ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா, அஞ்சு நாளைக்கு ஒருக்கா இவ்வளோண்டு காய் சாப்பிடலாமா, தப்பு இல்லையான்னு கேக்குறாங்க.
ஆ, ச- அதெல்லாம் அதெல்லாம் தப்பே வராது.
அப்படின்னா
நம்ம எங்க தப்பு? அதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது. நான்
காய்கறி சாப்பிட்டா இந்த கா காய்கறி சாப்பிடலாம், இல்லாட்டி வந்து நேந்திர பழம் நல்லா வேக வச்சு அது ரெண்டு பழம் நல்லா இட்லி சட்டியில வேக வச்சு ரெண்டு பழமோ மூணு பழமோ நல்லா நல்லா அடிச்சிட வேண்டியது.
சுட் ம். ஆ. ஆ, அது சரியா போயிடும். ஆ, அது சாப் ஒண்ணு ஒண்ணும் பண்ணாது.
இல்லாட்டி இல்லாட்டி வழ அல்ல இல்ல இப்ப
நான் வேண்டாம் இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு ஐடியா சொல்றேன் பாரு. இதை விட பலகாரமாவே சாப்பிடலாம். இன்னொரு ஐடியா, நம்ம யாரும் வைத்தியருங்க, நம்ம வைத்தியருங்க, நம்ம கடவுளுக்கே வைத்தியம் பாக்குற ஆளுங்க. யாருக்கு?
சொல்லுங்க, இன்னொரு ஐடியா சொல்லுங்க.
நாம கடவுளுக்கு. இனியன் வந்து கடவுள் வந்தார் வைத்தியம் பார்ப்பேன். அந்த தைரியம் எனக்கு இருக்கு. கடவுள் வரப்போறது இல்ல.
அதே சொல்லுங்க, நீங்க தானே சொல்லி தரணும்.
ஆமா, நான் சொல்றேன்.
குரு குரு நீங்க சொன்னதை இன்னொரு ஐடியா சொல்லு.
<laughs>
ஆஹ் வேற ஐடியா சொல்லுங்க.
எப்படி சுரக்குமான்னு கேக்குறாங்கங்க.
அதுக்கு தானே
மறுபடியும் வாழைப்பழத்த போட்டா, காய்கறி போட்டா திரும்பவும் சுரக்குமாங்கிறதும் ஒரு சந்தேகம் இருக்குதுங்க ஐயாவுக்கு.
அது அது சுரக்கிறத பத்தி கவலைப்பட வேண்டாம் சார். நமக்கு சாவு வராது, நோவு வராது. அது வந்து அது அது பரிணாம பிரச்சனை. நாம ஏன் கவலைப்படணும்?
அதுதான் அதுதான் அது இல்ல இல்ல நம்மளுக்கு வந்து அதாவது வந்து இப்பமா நம்ம முழுசா நிப்பாட்டுறதுக்கு நம்ம ஆஹ், அந்த மாயையிலிருந்து விலகுறது கொஞ்சம் கஷ்டம்.
பசியை பத்தி கவலைப்பட. ம். ம். ஆ.
இப்படி கொஞ்சமா போய் கொஞ்சமா போய் தான் கடைசியில வந்து சாறு மாதிரி நம்ம ஆக முடியும்.
ம். ம். ம், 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 ம்.
ம், ம்.
சடன் சடனா வந்து இது வந்து நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த இந்த அளவு ஒரு அச்சு வெள்ளத்துல வர்றதே பெருசு.
ஆமா, அச்சு வெள்ளத்துல நினைச்சு இங்க இங்க ஒரு பகுத்து இங்க பாருங்க.
ஆஹ் அச்சு வெள்ளம்
இந்த அச்சு வெள்ளத்தை ஒரு பகுத்தறிவாதின்னு சொல்லி பாருங்க, துண்டா காணன்னு ஓடிடுவான்.
ஆமா.
அதே அதே சரி, கருப்பட்டியில ச- கருப்பட்டி சாப்பிட்டுக்கலாம்னு சார்.
ஆ.
பனவெல்லம் பனவெல்லம் ஒரு துண்டு.
இது நாம செ- ஆமா, இது வந்து நீங்க பணவெல்லம் மிக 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 உயர்ந்தது.
ம்
பணவெல்லம் மிக மிக உயர்ந்தது.
சரிங்க சார்.
பணவெல்லம் மிக மிக உயர்ந்தது.
ஆ ஆ
அதை வைத்து நீ எழுதியிருக்காரு, அச்சு வெள்ளத்திலையும் செய்யலாம். இருநூத்தி இரண்டாம் பக்கம் எடுத்து பாருங்க. ரெண்டு நீங்க வள்ளலாருன்னு சொல்லி போட்டிருக்காரு இல்லையா? வள்ளலார் வள்ளலார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாரு.
ஆமா.
வள்ளலார்னா அவரு யோகி, அவர் என்ன செஞ்சிருப்பார் அப்படிங்கிற ஒரு கற்பனை தான்.
ம் ம்
என்ன வள்ளலார் வந்து ஆகாரத்தை நிறுத்தற்கான டெபினிஷன் எங்கேயுமே கொடுக்கவே இல்லை.
ம்
அவரு ஆகாரத்தை நிறுத்த வேண்டும்னு அவர் சொல்லவும் இல்லை, ஆகாரத்தை மாத்தலான்னு கூட தைரியமா சொல்லல அவர்.
ம்
ஆனா சோறு ஆ- சோத்து மேல ஆசை வைக்காதுன்னு சொல்லிட்டார்.
ஆமா,
சோத்து மேல.
ஆசை வைக்காத.
சரி.
ம்
அப்புறம் நீங்க அப்புறம் அதைத்தானே நம்ம தின்னுட்டு இருக்கிறோம். அப்ப அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு.
சரி, ஓ- பு- புது ஐடியா ஒன்று சொல்றேன்னு சொன்னீங்க, அதை சொல்லுங்க.
<laughs> அது ஒண்ணு. வாழைப்பழத்தை, நேந்திரம் பழத்தை இதுல அஹ், மைதா மாவு இருக்குல்ல, மைதா மாவு. ஆ, மைதா மாவு நினை ந- மைதா மாவு நினைச்சு அப்புறம் தேங்காய் எண்ணெயில பொரிச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமா ஆமா. வாழைப்பழ பஜ்ஜி.
ஆஹ் கேரளா கேரளா பழம்பூரி.
ஆ கேரளா அ- அந்த பஜ்ஜி. அப்ப அந்த எண்ணெய் எல்லாம் இருக்குமே.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, வெடிக்கு நல்லா போயிடும். எண்ணெய் வந்து எண்ணெயும் பழமும் சேரப்ப வயித்துல ஒட்டாது.
அப்படியா? தேங்காய் தேங்காய் எண்ணெய் தே- தேங்காய் எண்ணெயில உ- உ- தேங்காய் எண்ணெய் ஃப்ரை பண்ணணும்.
ஆமா, நான் சா ஆமா. ஆ ஆ, ஆமா, தேங்காய் எண்ணெய் இருக்கா தே
என்னங்க சார்?
ஆசைக்கு ஆசைக்கு வச்சுக்கோணுங்க ஐயா.
ஆ
அப்புறமா அத நீக்கிரணுங்க. அ ஒரு நாள் மட்டும் கொஞ்சமா.
ஆமா ஆமா, தேங்காய் எண்ணெயில தான் செய்யணும். அப்பதான் மணமா இருக்கு, நல்லா ருசியா இருக்கு, மணமாவும் இருக்கு.
இல்ல இல்ல, ஒ- ஒரு தேங்காய் எண்ணெயில சாப்பிட்டுட்டு பலபடி மூணு நாள் தண்ணி.
ஆமா
அப்ப இந்த இந்த தேங்காய் எண்ணெயில சாப்பிட்டது போயிடும்.
ஆமா, போயிரு.
அவ்வளவுதான். அவ்வளவுதான். இந்த அந்த அம்மா சொன்னாங்கல்ல, அதாவது வந்து அதை சுத்தம் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ஆ, ஆமா
அதாவது மூணு நாள் கழிச்சும் பண்ணலாம், ஒரு வாரம் கழிச்சும் பண்ணலாம். ஒரு வாரம் விட்டு மூணு நாள் பண்ணாலே காலி ஆயிரும் இந்த.
ஆமா, ஒண்ணும் பண்ணாது. ஆமாமா, காலியா காலியா.
இந்த இந்த தே- தேங்காய் எண்ணெய் அழுக்கு வாழைப்பழ அழுக்கும் காலி ஆயிரும். ஆ.
அதனாலதான் அதனாலதான் கீரையில எண்ணெய், இப்ப கீரை இருக்கு இல்லையா, கீரை எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறத வந்து வெளிக்கு போறதுக்கு தான்.
<chuckles> ஆமா.
கீரை வேக வைத்தும் பொழுது எண்ணெய் ஊத்தும் பொழுது அது ஒட்டாது.
ஓஹோ!
எப்ப தண்ணியும் தண்ணியும் அது ஒட்டாது, தண்ணி நீர் ஒட்டாது. தண்ணி சேர்த்து அதிகமா இருக்கு.
ஆமா. ஆ.
அப்போ இதைத்தான் நான் புரிஞ்சுக்கணும். அப்ப திங்கறதுக்கு ருசியாவும் இருக்கும், மலம் நாற்றம் அடிக்காது, மலம் நாற்றம் அடிக்காது.
வே- வேக வச்சு வ- வணக்கிடுறது எண்ணெயில.
ஆமா, நீ ஒண்ணுமே தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை.
கீ கீ கீரை ஆ
வாழைப்பழத்தை தோ தோலை உரிச்சு ஓ, கீரை வந்து வே- கீரை வந்து எண்ணெய் ஊத்தி வணக்கி சாப்பிடுறது. இந்த வாழைப்பழத்தை என்ன, அந்த நேந்திரம் பழத்தை என்ன பண்றோம்னா ஆஹ் ரெண்டா மூணா வெட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ
வெட்டிட்டு மைதா மாவுல துவைச்சிக்க வேண்டியதுதான்.
ஆமா.
மைதா மாவுல துவைச்சிட்டு அப்படி தேங்காய் எண்ணெயில பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். இப்ப ரெண்டு சாப்பிட்டா போதும், ரெண்டா மூணா சாப்பிட்டா அது கும்முன்னு ஆயிரும், அது ஃபுல் குப்புன்னு ஏறிடும்.
அதான். ஆ. கீரைய வந்து வே கீரைய வேக வச்சு அஹ், எடுத்துக்கிட்டு அதை வந்து எண்ணெயில வ- வணக்கிடணும்.
அப்படியே ம் அது
தாளிச்சர்றதானுங்க தாளிச்சர்றதானுங்க.
ஆ தாளிச்சிடணும்.
தாளிச்சிடுறதா. அது
கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு கிருப்பு போட்டு தாளிச்சுக்கிடலாம்.
கீரையில கீரையில ஆமா கீரையில ஆ அப்படி செய்யல.
அப்படி செய்யலாம். ம். ஆ.
கீரையில ரெண்டு வகை இருக்குது. கடைசியில் கீரைன்னு ஒண்ணு தனியா இருக்குது, நேரடியா வேக வைக்கிற கீரைன்னு தனியா இருக்குது.
ஆமா ஆமா.
புரியுதா?
ஆமா கடமை கடைசல் க-
கடைசியில் கீரை, ஆமா, கடைசியில் கீரை கடைஞ்சா கசப்படிக்காது. மற்ற கீரையில கடைஞ்சா கசப்படிக்கும்.
ஆமாங்க.
ஆமா, அதுக்குள்ள கீரை இருக்கு. அரைக்கீரை, சில கீரை இருக்கு.
ஆ ஆ, ஆமா.
அது அது வந்து கடைசல் பண்ணலாம். ஆமா ஆமா ஆமா.
தொய்ய தொ- இருக்கிற தொய்யக்கீரை அருமையா இருக்கு.
ம்.
தொய்யக்கீரை தொய்யக்கீரை ரொம்ப அற்புதமா இருக்கும். கிடைக்காது தொய்யக்கீரை இப்ப இல்ல.
ஆ.
தொய்யக்கீரை காட்டுல முளைச்சு கிடக்கப்ப ஆடி மாசத்துல முளைச்சு கிடக்கு.
ஆமா.
எங்க ஆடி மாசம் மழையாது என்னங்க, அதெல்லாம் கிடையாது. பண்ணைக்கீரை பண்ணைக்கீரை இதெல்லாம்.
இ- அந்த தொய்யக்கீரை இங்க ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க. இந்த நம்ம ஊர் பக்கம்.
ஆ, ஆ, ஆ.
அஹ் ஏதோ ஒரு இது பேர் சொல்லுவாங்க.
வயிறு சுத்தமாகிறது தொய்யக்கீரை அருமையா வேலை செய்யும்.
அங்க அவங்க
வயிறு சுத்தமாகிறது அதுக்கு நீங்க பெ- அதுக்கு அதுக்கு பேச நீங்க பிரண்ட துவையல் சாப்பிடலாம்.
தொய்யல் கீரை. ஆ.
பிரண்ட துவையல்
பிரண்ட துவையல். ம்.
அது உங்க ஊர்ல நிறைய கிடைக்கும். உங்க ஊர்ல காடு நிறைய இருக்குது. எங்க பார்த்தாலும் வேலியில் முளைச்சு கிடக்கு கம்பத்துல.
எனக்கு எல்லாம் கிடைக்குங்க ஐயா.
ம்.
தொய்யக்கீரை, பெரண்டை எல்லாம் சும்மா வேலியில கிடக்குதுங்க.
அப்புறம் வாழை வாழைப்பழம் எந்த எது சாப்பிட்டாலும் கீரை சாப்பிட்டா கூட மூணு நாள் எம்ஜி போடணும்.
அத சார்
என்னங்க சார்?
ஆமா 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 எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போட்டா தான் அந்த வயித்துல அந்த அழுக்கு இருக்காது.
ஆனா ஆனா வந்து கருப்பட்டி போட்டா அந்த இது ஒண்ணும் தேவையில்லை, சுத்தம் பண்ண.
அதெல்லாம் ஒண்ணு கற்பனை போட்டா இனிப்பா இருந்துகிட்டே இருக்கு. அந்த வயித்துல அந்த மூளைக்கு மூளைக்கு பொய்யான தகவல் போயிரும். ஆஹ் வயித்துக்கும் பொய்யான தகவல் கொடுத்தாச்சு, மூளைக்கும் பொய்யான தகவல் கொடுத்தாச்சு. சாப்பிட்டோம் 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 சாப்பிட்டோன்னு பொய் சொல்லிட்டே போக வேண்டியதுதான்.
ஆ. ஆமா. அப்ப காலையில ஒரு சின்ன உருண்டை, மதியம் ஒரு சின்ன உருண்டை, சாயங்காலம் ஒரு சின்ன உருண்டை.
ம்.
இதெல்லாம் சாப்பிட்டு போ- வண்டி வண்டியை ஓட்டி காயும் வேணாம், பழமும் வேணாம்.
எது வேண்டாம். ஏன்னா ஏன் அப்படின்னா இந்த உடம்பு எப்படி வேணாலும் தன்னை சமாளி எழுதியிருக்காரு.
<laughs>
உடம்பு தன்னை எந்த சூழலையும் எதிர்த்து வாழ்ந்து எந்த சூழலையும் தக வைத்து வாழ்ற மாதிரி இயற்கை படைத்திருக்கிறது.
ஆமா.
அதான் விஷயமே.
இல்ல இல்ல, இப்ப நம்ம நீங்க சொன்னதே கரெக்டு. நம்ம இந்த நிலையில இருக்க அந்த அம்மாலாம் வந்து அந்த நிலையில வர முடியாது. இவங்க பாவம் இப்ப ஆரம்ப ஸ்டேஜ்னால இவங்களுக்கு அப்ப எனக்கு மட்டும்தான் இந்த மெத்தடு.
ம் ம். ஆமா ஆமா ஆமா. ஆமா, உங்களுக்கு தான் உங்களுக்கு தான். <chuckles>
ஆஹ் நம்ம எல்லாம் முதல்ல முடிச்சது அழுக்கு பூரா நெருக்கி எடுத்து. அம்மா நானே வெறும் கருப்பட்டி மட்டும் சாப்பிட்டு இருபது நாள் வெறும் தண்ணியில இருந்தேன்.
ம்.
அப்புறம் ஒரு முப்பது நாள் வெறும் தண்ணியில இருந்தேன், எதுவுமே சாப்பிடாம.
பெரிய சாதனைங்கய்யா.
பயங்கரமான ரகம்.
ஆமாங்க.
அப்ப இருந்த பிறகு அப்ப அந்த பச்சை வாந்தி வந்துச்சு.
சரிங்க.
ம்.
அந்த பச்சை வாமிட்டு எடுத்து, அதனாலதான் சார் நம்மளுக்கு இப்படி சொல்றாரு, உங்களுக்கு ஏற்கனவே சுத்தம் பண்ண திரேகம் சுகர் எல்லாம் நில்லாயிருச்சு, இந்த மண்டை அழுத்தம் அந்த தூக்கம் மட்டும்தான் அப்ப நம்மளுக்கு எண்டிங்கு, நம்மளுக்கு வந்து அச்சு வெள்ளமே போதும் அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ஆமா.
ஆனா நம்ம நம்ம வந்து இந்த கீரையும் பழமும் சாப்பிட்றதுனாலையும் ஒண்ணும் இல்லை. என்னங்க சார்?
ஒண்ணு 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 பண்ணாது.
ஆ ஒண்ணும் பண்ணாது. ஆ சரி சரி.
அப்படி வந்தா நம்ம சாப்பிடலாம். அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் வந்தா கூட பார்த்துக்கலாம்.
ஆ
சரியா? நன்றி, நன்றி, நன்றி.
இப்போ அ ஐம்பத்தி ஒன்றரை கிலோங்க ஐயா.
சரி.
இப்போ அரை கிலோ கொறஞ்சிருக்கிறேனுங்க. ஐம்பத்தி ஆறு கிலோ இருந்துச்சுங்க.
ஆ. ம்.
இப்போ ஒன்றரை கிலோ அ அரை கிலோ கொறஞ்சிருக்கிறேங்க இந்த ரெண்டு, மூணு நாள்லயே.
ம்
ம், ம். அதான் உங்களுக்கு நாற்பது இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தி எட்டு மணி நேரம் போட சொல்லியிருக்கோம் இல்லையா? நல்லா குறையும். எல்லாரும் நாற்பத்தெட்டு மணி நேரம் போட்டுற வேண்டியதை போட்டு போட்டு சுத்தப்படுத்துறது சரியா போகும். சரியா? மீண்டும்
சரி.
சரி, நன்றி.
சந்திக்கலாம் ரெண்டு மணிக்கு. நன்றி.